அனைவருக்கும் வணக்கம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட போகும் கிரக மாற்றம் இனி நீங்கள் தலைகீழாக நின்னாலும் இனி விதி விடாது. எண்ணி ஏழே நாட்களுக்குள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், விருச்சக ராசியில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு எண்ணி ஏழே நாட்களுக்குள் என்ன விதமான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுக சப்தமாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் சூரியனும் அவருடன் இணைகிறாருங்க. மீன ராசியை பொறுத்தவரை கிரகங்களுடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலம்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதை மட்டும் உத்தேசித்து காரியங்களை ஆற்றுங்க. அப்படி நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் உரசல்கள் இருந்தாலும் கட்டுப்பாடோடு இருங்க. அதே போல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் ஆலோசனையும் உங்களுடைய செயல்திறனை அதிகரித்து தோஷத்தை குறைக்குங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் அங்கு சூரியன் புதன் தோஷத்தை குறைத்து நன்மையை அதிகரிக்கும். லாபஸ்தானத்தை குரு பார் குரு பார்வை இடுவதால் தொழில் எச்சரிக்கையோடு அணுகினால் பாதிப்பின்றி நடைபெறுங்க. ஓரளவு வருவாயும் சீராக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று விரயச்சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வாரம் முழுவதுமே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. அப்படியே திட்டமிட்டாலும் அவற்றில் ஏதாவது தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. திடீர் விரயங்கள் அதிகரிக்குங்க. உற்றார் உறவினர்களுடைய பகை உருவாகுங்க. ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை கிடைப்பது போல் வந்து கை நழுவி செல்லலாங்க. அதிக நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. பல காரியங்கள் குறைகுறையாக நிற்கலாங்க. வழிபாட்டின் மூலமே வளர்ச்சி ஏற்படும் என்பதை அறிந்து கொள்ளுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து செயல்படுவது மிக மிக நல்லது. அதே போல இந்த வாரத்துல குரு பகவான் ரிஷப ராசியில் இந்த வாரம் முழுவதுமே வக்ரத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவதால் முதலில் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்குங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. பண நெருக்கடி ஏற்படுங்க. தொழிலில் எதிர்பார்த்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்குங்க. யாரை நம்பியும் செயல்பட முடியவில்லையே என்று கவலைப்படுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லுங்க. அதே போல் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவதாக சொல்லி கடைசி நேரத்தில் கையை விரிப்பார்கள். கடன் சுமை கூடிக்கொண்டே செல்கிறதே என்று கவலைப்படுவீங்க. கூடுமான வரைக்கும் மீனராசினியர்கள் அனாவசியமாக கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல சனி பகவானின் மீது செவ்வாய் செவ்வாயினுடைய பார்வை பதியுது. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். இதன் முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. எதிர்பார்ப்புகள் எதுவும் நடைபெறாமல் கூட போகலாங்க. இல்லத்தில் வீண் விரயங்கள் அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் தொல்லை, பிறராலும் தொல்லை என்ற நிலை உருவாகுங்க. உள்ளத்தில் மகிழ்ச்சி குறையும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விலகும் நிலை உருவாகலாங்க. உறவினர்களுடைய பகை அதிகரிக்குங்க. இக்காலத்தில் தன்னம்பிக்கையும் தெய்வ வழிபாடும் கை கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசியில் தற்போது செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரம் முழுவதுமே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்குங்க. அதே போல குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. பெற்றோர் வழியில் ஆதரவு குறையுங்க. பிறருக்காக பாடுபட்டதற்கு ஏற்ற பலன் கிடைக்காது. அலுவலக பணியில் தொய்வு ஏற்படுங்க. அரசு வழியிலும் எதிர்பார்த்த தகவல் வருவதிலும் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்படி நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கூடிய விரைவில் வக்ரம் பெற இருக்கிறாருங்க. அதாவது கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலமாக தான் இக்காலம் அமைஞ்சிருக்குதுங்க. பண நெருக்கடி அதிகரிக்குங்க. ஓய்வின்றி உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. பெற்றோருடைய ஆதரவு மற்ற சகோதரர்களுக்கு கிடைக்குங்க. அவ்வளவு அளவு நமக்கு கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீங்க. உத்தியோகத்தில் நினைக்க இயலாத விதத்தில் மாற்றங்கள் ஏற்படுங்க. மனக்குழப்பம், தன்னம்பிக்கை குறையுங்க. அதே போல் நிதானமாக செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் மகர ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வரும் சுக்கிரனால் நற்பலன்கள் கிடைக்க போகுதுங்க. இருப்பினும் உங்களுடைய ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதால் சில காரியங்களில் தடைகளும் தாமதத்தையும் சந்திக்க நேரிடுங்க. வாங்கிய இடத்தை விற்க முன் வருவீங்க.
வாகனத்தால் தொல்லை உண்டு. கடன் சுமை அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அக்கறை தேவை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதையும் துணிந்து செய்ய இயலாது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. பெண்கள் அனைவரும் அருகில் இருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆதாயத்தை காட்டிலும் விரயங்கள் சற்று கூடுதலாக இருக்குங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு அதிபதியான புதன் உள்ளிட்ட கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் படிப்பில் முன்னேற்றம் எந்தவித பாதிப்பும் இன்றி நீடிக்குதுங்க. நேர்முக தேர்வுகள்ல வெற்றி ஏற்படுவது நிச்சயங்க. அதே போல வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகள்ல நீங்க மேற்கொள்ளலாங்க. கிரக நிலைகள் எளிதில் கிடைக்கும் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய விளைச்சல் சந்தை விலை நல்ல கிடைக்குங்க. இதனால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கு கிரக நிலைகள் உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே ஏழரை சனியுடைய பாதிப்பில் வயல்கள் கடுமையாக உழைக்க வருங்க. இரவு நேரங்களில் துணையில் தனியே செல்ல வேண்டாங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப பிடியில் இருப்பதால் தேவையில்லாத அலைச்சல், தலைவலி, முட்டிவலி, இடுப்பு வலி, மாதவிடாய் சம்பந்தமான கோளாறுகள் ஆகியவற்றால் சிரமப்பட வேண்டியிருக்குங்க. இரவு நேரங்கள்ல தூக்கம் வருவது கடினமாக இருக்குங்க. கூடுமான வரையில் தூக்க மாத்திரை போட்டுக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெறுவது என்பது நல்ல அமைப்பு இல்லை என்பதால் பெரும்பாலான விஷயங்களுக்கு உங்களுடைய மனநிலையும் பேச்சும் செயலும் காரணமாக இருக்கும் என்பதால் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டுங்க. நிதானம் வேண்டும், அவசரம் வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை காலையில் எதுவும் சாப்பிடாமல் மதியம் பூஜை செய்துவிட்டு சாப்பிடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.